இப்போ முக்கனிகள்ல ரெண்டாவது ரகமா நம்ம சொல்றது வந்து மா பிலாவை பற்றி பார்க்கிறோம். நடவு செய்த ஒரு வருஷத்திலிருந்தே காய்ப்புக்கு வரக்கூடிய வியட்நாம் ஏலி பேரிங் சின்ன சைஸா இருக்கும். ஒரு அதிகபட்சம் 1 கிலோ 2 கிலோ இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அதே மாதிரி சிடு பார்த்தீங்கன்னு சொன்னா உள்ள பழம் பார்த்தீங்கன்னு சொன்னா மஞ்சளா இருக்காது, சிகப்பா இருக்கும். அந்த இனிப்பு திறன் பிரிக்ஸ் வேல்யூ அதிகமா இருக்கிறது தான் சிடு. அதே மாதிரி மலேசியன் பிரீடு. இத மாதிரி நம்ம பசுமை பூமியில நடவு செய்து ஒரு வருஷத்திலிருந்து 3 வருஷத்துக்குள்ள காய்ப்புக்கு வரக்கூடிய அதிக காய்களை கொடுத்து, அதே மாதிரி கம்லஸ், இன்னைக்கு நம்ம பலாப்பழத்தை வெட்டி சாப்பிடும் போது கம்லஸும் ஜாக் ஃப்ரூட் பலாவும் நம்ம பசுமை பூமியில சின்ன கன்று முதல் பல வருடங்கள் வளர்த்து விவசாயிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லா பழங்களும் நம்ம பசுமை பூமியில குறைச்ச செலவுல கிடைக்கும்.